வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 285 புதன்கிழமை, ஜூலை 24, 2024. இன்றைய Nambikkai Seithigal. ஜூலை 27 இந்தியாவின் மேம்பாட்டிற்கு மீண்டும் மீண்டும் நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டிய நாள். ஜூலை 27 இந்திய நாட்டையும் இந்திய நாட்டு மக்கள் அனைவரையும் மட்டுமல்லாமல் உலகத்தையும் ஏன் பிரபஞ்சத்தையே நேசித்த நேசிக்க வைத்த மாமனிதரின் நினைவு நாள். அவருடைய வாழ்நாள் கனவை நிறைவேற்றுவது ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு அர்ப்பணிப்போடு செயல்பட்டு வரும் மக்கள் இயக்கம்தான் Nallorevattam. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 27 ராமேஸ்வரத்தில் அவரது நினைவு இடத்தில் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் சந்தித்து உறுதியேற்று ஊக்கம் பெற்று வருகிறார்கள். அன்றைய தினம் கலாம் ஐயா அவர்கள் குடும்பத்தாருடன் நாமும் நம்முடன் நிகழ்ச்சியில் அவர்களும் கலந்து கொள்வது நல்லோர் வட்டத்திற்கு கூடுதல் சக்தியை கொடுத்து வருகிறது. அத்துடன் ஒவ்வொரு ஆண்டும் கலாம் ஆண்டு புத்தாண்டு விழா எங்கு எப்படி நடக்கவிருக்கிறது என்ற அறிவிப்பும் அங்கு வெளியிடப்படும். இந்த ஆண்டும் அதுபோன்று ஜூலை 27 ராமேஸ்வரத்தின் நிகழ்ச்சிக்காக திட்டமிடும் முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு ஜூலை 23 அன்று சென்னை நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்களது இல்லத்தில் நடைபெற்றது. இதில் மாநில வழிகாட்டி திரு அன்பு, மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம், விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் திரு நாகராஜன், ஸ்ட்ரீட் லைட் தினேஷ் மற்றும் திரு பாலு ஆகியோர் இடம்பெற்றனர் என்று நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். உள்ளம் நாடி இல்லம் தேடி பயணத்தில் பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்கள் இரண்டு லட்சிய மனிதர்களுடன் சந்திப்பு. ஒரே ஒரு மனிதரை நல்வழிப்படுத்துவதற்காக நான் ஓராயிரம் பிறவிகள் எடுக்கவும் தயாராக இருக்கிறேன் என்றார் சுவாமி விவேகானந்தர். அந்த வரிசையில் பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா நல்ல செயல் செய்யக்கூடிய ஒரே ஒரு மனிதர் எங்கிருப்பினும் அவரை நேரில் சென்று பார்த்து பாராட்டுவது, அவரது அனுபவங்களை கேட்டு ஆவணப்படுத்துவது என்று செயல்பட்டு வருகிறார். ஜூலை 23 அன்று கோவை மாவட்டம் கெம்மரம்பாளையம் ஊராட்சி தலைவர் திருமதி செல்வி நிர்மலா அவர்களை நேரில் சந்தித்து ஊராட்சி மேம்பாட்டு பணிகளை பார்வையிட்டார். அது பற்றி அவர் கூறுகையில், அந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு சிறந்த மாற்று சிந்தனையில் செயல்படுகிறார். முழுமையான ஆளுமை திறன் பெற்றவராக காட்சியளிக்கிறார். எல்லா துறை அலுவலர்களோடும் நல்ல தொடர்பு வைத்துள்ளார். ஊராட்சிக்கு தேவையான அத்தனை திட்டங்களையும் செயல்படுத்துவதில் முனைப்புடன் இருக்கிறார். இது பற்றி ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி நிர்மலா கூறும்போது, நான் வெளியுலகில் பயணிக்கும் போது தினம் தினம் என்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறேன் என்றார்.
Nallorevattam கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதருடன் திருமதி செல்வி நிர்மலா அவர்களை பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா அலைபேசியில் தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்த போது நல்லூர் வட்டத்தின் 10 அடுக்கு செயல் திட்டம் மூலம் கிராம வளர்ச்சிக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க முடியும் என்று திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து கோவை மாநகராட்சி 53வது வார்டு கவுன்சிலர் திரு MD மோகன் அவர்களை பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்கள் சந்தித்து வார்டில் அமைந்துள்ள பள்ளி வளாகத்தின் செயல்பாடுகளை பார்வையிட்டார். அப்பொழுது இப்பகுதி மேம்பாட்டிற்காக செயல்படுவதே எனது குறிக்கோள் என்று திரு மோகன் தெரிவித்தார். நல்லூர் வட்டத்தின் மாணிக்க மாணவர்கள் திட்டம் பற்றி பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா விளக்கினார். இவர்கள் இருவருமே நல்லூர் வட்டத்தின் லட்சிய சமுதாய கட்டமைப்பில் ஒரு அங்கம்தான் என்று பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா தெரிவித்தார். நம்பிக்கை செய்தியை தவறாமல் பார்க்கும் திண்டுக்கல் பிரமுகர். வாரந்தோறும் நம்பிக்கை செய்தி குழுவினருக்கான வாரக்கூடுதல் இணைய வழியாக நடைபெற்று வருகிறது. இக்கூடுதலை கடந்த சில வாரங்களாக நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு அன்பு வழிநடத்தி வருகிறார். ஜூலை 21 அன்று நடைபெற்ற வாரக்கூடுதலில் நம்பிக்கை செய்தி மக்களிடையே மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி வருகிறது என்பதற்கு அவர் கூறிய ஒரு உதாரணம்.
பாக்குறீங்களா கேட்கறீங்களா அப்படின்னு கேட்டோம். இல்ல இல்லப்பா எல்லாமே நான் நம்பிக்கை செய்தியில பாக்குறேன் அப்படின்னு கேட்டாரு. அப்போ கேட்க சொல்ல ஐயா என்ன இது மாதிரி தலைவர் அதிகமா வேகமா போயின்னு இருக்குது அப்படின்னு அவர் வந்து நம்பிக்கை செய்தி பார்த்ததுனால தெரிஞ்சு வச்சுன்னு கேட்டார். ஆமாங்க ஐயா அப்படின்னு. அப்போ உடனடியா இது திண்டுக்கல்ல நடந்ததா அப்படி? இல்ல இல்லைங்க ஐயா, இப்பதான் இது 3வது பேட்ச் போகுது. இப்போதைக்கு 2 பேட்ச் தான் முடிஞ்சுக்குது, 3வது பேட்ச் தர்மபுரியில நடக்குது. அடுத்த பேட்ச் நீங்க திண்டுக்கல்ல போடுங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னார். அதுக்கு அடிப்படையானது என்னன்னா, நான் போய் சொல்லலை, யாருமே அவர் போய் பார்க்கல. நாங்க பார்த்து எப்படியும் ஒரு 2-3 மாசம் இருக்கும். எப்பெல்லாம் போறோமோ அப்ப திண்டுக்கல் போய் அவர் டச் பண்ணிட்டு போவோம். ஜஸ்ட் நம்ம மத்தவங்களை சந்திக்க சொல்லி இவரை போய் காலையில பார்த்துட்டு போலான்னு போனதுதான். இப்ப என்னன்னா கிட்டத்தட்ட அதுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாகும். அது என்ன சொல்றாரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடிப்படையானது நம்பிக்கை செய்தி அப்படின்னு தான் நான் பதிவு பண்ணேன். காரணம் அவர் அதுதான் சொன்னாரு, நீங்க எதுவுமே சொல்ல தேவையில்ல, தினசரி நான் நம்பிக்கை செய்தியை பாக்குறேன், இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் பதிவு பண்ணாருமா. மகிழ்ச்சி.
ஜூலை 27 கலாம் 9வது நினைவு தினத்தை முன்னிட்டு RTI செயல்பாட்டாளர்கள் சீனி முகமது, முகமது கனி ராஜ்கபூர் ஆகியோர் காரைக்குடி முதல் ராமேஸ்வரம் வரை மிதிவண்டி பயணம். தகவல் பெறும் உரிமை சட்டத்திற்கு கையொப்பமிட்டு இன்று நாம் அனைவரும் RTI பயன்படுத்த காரணமாக இருந்த டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு தினத்தை நினைவு கூறும் வகையில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வள்ளல் அழகப்பா தொண்டு நிறுவனத்தின் தலைவர், தமிழ்நாட்டில் சிறந்த RTI ஆர்வலர் என்ற விருது பெற்ற சகோதரர் முகமது கனி ராஜ்கபூர், சீனி முகமது ஆகியோர் ஜூலை 25, 2024 காலை 7:45 மணிக்கு காரைக்குடி வள்ளல் அழகப்பர் சிலை அருகே தங்கள் மிதிவண்டி பயணத்தை துவங்கி டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் நினைவு நாளான ஜூலை 27 அன்று காலை ராமேஸ்வரம் பேய்க்கரும்பில் அவரது நினைவிடத்தில் நிறைவு செய்ய உள்ளார். அவர்களை சிறப்பாக வரவேற்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து இருவரும் ராமேஸ்வரத்தில் நடைபெறும் நல்லோர் வட்டத்தின் மாநில முகாமிலும் கலந்து கொள்வார்கள் என்று தகவல் அறியும் உரிமை சட்டம் மாநில பொறுப்பாளர் திரு ஹக்கீம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
சேலத்தில் 10 மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கைக்கால் வழங்கிய உதவிக்கரம் மற்றும் GV foundation. Salem மாவட்டம் உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நல்வாழ்வு சங்கம் மற்றும் GV foundations இணைந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா 20 ஜூலை 2024 அன்று காந்தி ரோடு TVN திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ரூபாய் 2 லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. 10 கேலிப்பர் ஷூஸ் மற்றும் பள்ளி கல்லூரியில் படிக்கும் மாற்றுத்திறனாளர் குழந்தைகளுக்கு 1000 நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சேலம் மாவட்ட உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நல்வாழ்வு சங்க தலைவர் டாக்டர் பி அத்தி அண்ணன் மற்றும் GV foundations managing director திருமதி விஜயலட்சுமி, திரு GV Ravi, Salem மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலர் திரு மூர்த்தி, சங்க காப்பாளர் லவ் ஓ நாகராஜன், ஜென்னிஸ் அறக்கட்டளை நிர்வாகி திருமதி கர்லின் மேரி, திருமதி ஷீலா, செயலாளர் பழனிசாமி, பொருளாளர் வெங்கட்ராமன் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது என்று ஜென்னிஸ் அறக்கட்டளை துணைத் தலைவர் சக்திவேல் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக திருப்பூரிலிருந்து சுமதி.
வேலைவாய்ப்பு முகாம் ஜூலை 27 அன்று சென்னையில்.
வருகின்ற 27 ஜூலை சனிக்கிழமை காலையில 10 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் நம்ம சென்னையில உள்ள Sholinganallur Mohammed Sadak college of arts and சயின்ஸ்ல உங்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் ஒண்ணு AMP 94வது முறையா நடத்துறாங்க நம்ம சென்னையில. இதுல யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு பாக்குறீங்களா? 18 வயசு பூர்த்தியான யார் வேணாலும் கலந்துக்கலாங்க. நீங்க 10th படிச்சிருந்தா பரவாயில்ல, 12th, diploma, ITI, degree என்ன படிச்சிருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாமை பயன்படுத்திக்கிங்க. நீங்க கொண்டு போக வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்களோட ரெசியூமோ ஒரு 10 காப்பி எடுத்துக்கிங்க. மறக்காம போங்க. 27 ஜூலை 2024 சனிக்கிழமை. எங்கன்னு பாத்தீங்கன்னா Mohammed Sadak arts and science college, சோழிங்கநல்லூர்ல.
தகவல் ஸ்வாட் செய்தி. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய Nambikkaiseithigal நிறைவடைந்தன.